பிக் பாஸ் நிகழ்ச்சியோடைய முதல் ப்ரொமோ வந்து இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த ப்ரொமோவில் தாமரை செல்வி வந்து கதறி கதறி அழுகுறாங்க. ஸோ என்ன காரணம் ஏது காரணம் அப்படிங்கிறது தெரியவே இல்லை. அவங்க பையனை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாங்க. ஸோ நிகழ்ச்சி பார்க்கும்போது தான் நமக்கு வந்து முழு விவரமும் தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். தாமரை செல்வி வந்து அடிக்கடி தன்னுடைய பசங்களை வந்து எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இமான் அண்ணாச்சி கிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளும் நிறைய எபிசோடில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கடந்த வாரமும் இந்த போட்டியாளர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சோகமான விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள் நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த வாரமும் அதே தான் போயிட்டுருக்கு போல். தாமரை செல்வி வந்து இப்போது ரொம்பவே எமோஷ்னலாக ஆரம்பிக்கிறாங்க. என்னோட பையனை வந்து என்கிட்ட காட்டவே இல்லை, பையனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போனேன். அந்த டைமில் என்னோட பையன் சொன்ன வார்த்தை வந்து என்னை வந்து சுக்கு நூறாக உடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. என்னோட பையனுக்கு வந்து என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னே தெரியல, நான் வந்து இங்கே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். என் பையனை பார்த்து இப்போ நாலு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் வந்து இந்த ஸ்டேஜில் நான் இதை வந்து சொல்லலை அப்படின்னா அம்மா படுற கஷ்டம் வந்து பையனுக்கு வந்து தெரியாமலே போயிடும். என் பையனை காப்பாற்றுறதுக்காக தான் நான் இந்த நிகழ்ச்சியை நான் வந்திருக்கிறேன். நான் வந்து போய் பார்க்க போவேன், இல்லை ஃபோன் பண்ணாலும் என் பையன் வந்து பேசவே மாட்டான், நேரில் போனாலும் என்னை பார்க்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இந்த ப்ரொமோ வந்து முடியுது. தாமரை செல்வியோடைய மகன் ஏன் இன்னொரு இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இவங்க நாடகம் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அடிக்கடி வெளியில் போகிறதுனால இவங்க ஏதாச்சும் ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டுருப்பாங்களா, இல்லை வேற எந்த இடத்துல இருக்கிறாங்க, இல்லை ரிலேஷன் வீட்டில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. இவங்க ஏன் இவங்க பையனை வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. ஸோ இன்னைக்கான எபிசோடில் முழுவதுமாக பார்க்கும்போது தான் நமக்கு இந்த விஷயம் வந்து தெரிய வரும்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் தாமரை செல்வி வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லும்போது கூட இருக்கிற ஹவுஸ்மேட் பார்த்தீங்க அப்படின்னா கண் கலங்குறாங்க. அதை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஏன் பார்க்குற நமக்கே கண் கலங்க வைக்குது. ஸோ இவங்களுடைய லைஃப்பில் வந்து இந்த அளவுக்கு ஒரு எமோஷனலான ஸ்டோரி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியோடைய இந்த ரெண்டாவது வாரத்தில் தாமரை செல்வி தான் கேப்டனாக செலக்ட் ஆகிருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய கதை வந்து இன்னும் ரொம்பவே எமோஷ்னலாக போயிட்டுருக்கு. இன்னும் இவங்களுடைய வாழ்க்கையில் பின்னாடி என்னென்ன கதைகள் இருக்குது அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொன்றா சொல்ல தான் போகிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.